வலிக்குடா, வலிக்கு. என்ன விடாது. பக்கத்துல வரலாம். என்ன செய்யணும் இப்போ அவனுக்கு? ஏன் அவன் அமைச்சுக்கிட மாட்டானா? காலில் வந்துட்டுவான். பக்கத்தில் நீங்கள் வாங்க, இங்கே நீங்கள் வாங்க. அவன் வந்துட்டு வரட்டும். இப்போ என்ன, தம்பியுடைய அமைப்புகளை பார்த்தேன். இருதார யோகம் உடையவன். புரியுதா? இருதார யோகம் உடையவன். புரியுதா? நல்லா புரியுதுலா?
அந்த இடத்துல அமையல.
இருதார யோகம் உடையவன். மனசால ஒன்றும் உடல் அளவால ஒன்றுமாக இருக்கும். இப்போ வந்து நமக்கு நடக்கக்கூடிய நேரங்கள் வந்து கல்யாணத்துக்குரிய நேரம் நடந்தாலும் குறைபாடுகள் அதுக்குள்ளே இருக்கு. அதனால எல்லா முயற்சிகளும் கடினமாக முயற்சி பண்ணுவோம். ஆனால் ஒன்றுமே நெருங்கி ஒரு விடை கொடுக்காது. அப்படிப்பட்ட நிலை இப்போ நடக்கும். ஐப்பசி மாதம் சஷ்டிக்கு பிறகு பெண் அமைஞ்சிரும். தை மாதத்துக்குள்ள கல்யாணத்துக்கு நிச்சயதாம்பலத்தை நடத்தி தரேன். பங்குனில கல்யாணத்தை நடத்தி தரேன். பக்கத்தில் வரலாம். வேற என்ன ஒன்று வாங்குறதுக்கு தயங்குது, இன்னொன்று எதுவும் வேணுமோ?
கடன் பிரச்சனை இருக்கு.
இடத்த என்ன செய்யணும்? பணத்தை தந்திருக்கேன், கடனை தீர்த்திருக்கேன். வெற்றி உண்டு. நான் மகனே கனியை தாரேன், நல்லா புனிதமாக இருப்பாய். கருப்பசாமி. ஆமா ஆமா, பக்த சிரோன்மணி வாப்பா. கொஞ்சம் வச்சிருக்காங்க. மாட்டிக்கிட்டாரடி மயில கால கட்டி போட்டு நீ கொண்டாடிட்டு. என்னப்பா வேணும்?
கோயிலில் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஆள் இருக்கணும், கொஞ்சம் பிரச்சனை.
இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வா. பக்த சிரோன்மணி அப்படின்னு என்னடா அர்த்தம்? பக்தியில் சிறந்தவன். அவன் என்ன பார்க்க நீ கண்ணை மூடுற, அவன் உள்ளத்தை பார்க்கட்டும். நான் இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம்.
நிறைய பேர்கள் உலகத்துல குறி சொல்லணுங்கிற பெரிய ஒரு ஆவல், ஒரு ஆசை நிறைய பேருடைய உள்ளத்துல தோன்றிடுது. பிழைப்புக்காக செய்யறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. இது பிழைப்புன்னு நினைச்சிருவாங்களோ நினைச்சி, பிழைப்பு இல்லை இது தெய்வீகம் நினைச்சு செஞ்சு மனதை மாற்று வழியில வச்சுக்கிடுறவங்களும் இருக்காங்க. நீ செய்யக்கூடிய இந்த தெய்வ பணியில அந்த கோயிலை விட்டே உன்னை வந்து வேண்டாம்னு சொல்லக்கூடிய நேரம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. தெரியுமா அது உனக்கு? தெரியாது. அவங்களுடைய உள்ளத்தை பூரா அப்படியே அளந்து பார்த்தேன். ஏன்னு கேட்டேன். நாளைக்கு இவனே சாமி ஆயிட்டாம்னா, இவன் திடீர்னு ஒரு தவறை செஞ்சுட்டு வெளியே போயிட்டாம்னா கோயிலுக்கு வர குடிக்கட்டும் இவனுக்கு பின்னால போயிருமே, அதனால வைக்கிறது சரியா தப்பான்னு 4 பேர் பேசிக்கிட்டு இருக்கான். கால் வந்துட்டு வா.
சின்ன பிள்ளையிலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். திருநாள்லேருந்து பண்ணி.
என்னைக்கு வேணாலும் பண்ணலாம், அது பிறவி தோறும் பண்ணாலும் பரவாயில்ல. பிறவி பிணியறுத்து காப்பான் இறைவன் என்ற ஒரு திருவருளை நோக்கி உன்னுடைய விஷயத்தை பார்த்தேன். அருள் சக்தி இருக்கு, ஞான சக்தி இல்லை. உடல்ல தோன்றக்கூடிய ஆங்காரத்தை வச்சு இந்தா உனக்கு நடக்கும் நல்லாரு அப்படின்னு சொல்லிட்டா 10 பேருக்கு சொல்லி ஒருத்தனுக்கு நடக்கும், பாக்கி 9 பேரும் நடக்கும்னு சொல்லி நம்பிக்கிட்டே போய்கிட்டு இருப்பான். இதுதான் இருக்கிற நிலைமை. புரியுதா? அப்ப அந்த 9 பேருக்கு சொன்னது எது, அந்த ஒருத்தனுக்கு நடந்தது எது? இதுதான் அந்த வாக்கு சொல்றதுல உள்ள விஷயம். இப்போ உனக்கு அந்த தெய்வம் பேசுமா பேசாதா அப்படின்னு ஒரு விஷயத்தை மட்டும் நான் முடிச்சு தரணும். கால் வந்துட்டு வா. அப்படி வர சொல்லுவோம். என்னடா நல்லதுதான். 3 மாத காலம் என்னை நோக்கி விரதம் இருந்து என்னை பார்க்கவா. வெற்றியான விஷயத்தை விளக்கப்படுத்தி கொடுக்குறேன். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு பட்டுக்கோட்டை தன்னுடைய பணங்கள் நஷ்டம், தொழில் சம்பந்தமான மன வருத்தம். கால் வந்துட்டு வரலாம். இன்னும் ஒரு தரம் நடந்ததையெல்லாம் சொல்லி சிந்திக்க வைக்கிறதுனால நடக்க போறது ஒண்ணும் இல்லை. இதுவரை நடந்த தொழில்கள் 5 ஆண்டு காலங்கள் உன்னுடைய பணங்கள் லட்ச லட்சமா நஷ்டமும் வேதனையும் நடந்துருச்சு. உடனே இருந்தவர்களுடைய வார்த்தையால நஷ்டம், செயலால நஷ்டம், இதுல இடங்கள் சம்பந்தமான நஷ்டங்களும் வேதனையும் நிறைய நடந்தாச்சு. அதனால இப்போ புதுமையாக வருமானத்துக்குரிய ஒரு சில வழிகளையும் சட்டப்படி சில வழக்குகளையும் நான் மேற்கொள்ளக்கூடிய நிலைகளை கையில எடுத்திருக்கேன். அதுக்கு எனக்கு வெற்றியாக்கி தர வேண்டும் என்பது உன் கேள்வியாகும். கால் ஒன்று.
வரலாம். பணத்தையும் வாங்கி தாரேன், தொழிலும் நடத்தி தாரேன். வேற என்னப்பா வேணும்?
மனைவியை வெளிநாடு மனைவி அழைச்சிட்டு போகணும்.
அவளை கண்டிப்பா கூட்டு போகணும்னு நினைக்கிறியா? கண்ணை மூடு, வர முடியுமான்னு நான் பார்க்குறேன். வரலாம். இந்தா கூட்டு போயிட்டு கூட்டு வா, வெற்றி உண்டு, ஆரோக்கியமா இருக்கு. ஓகே, நல்லா. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி. திண்டுக்கல். மகன் எங்கப்பா இருக்கான்?
சென்னையில் சென்னையில்
இப்போ அவனுக்கு என்ன செய்யலாம்?
கொண்டு வந்து வீட்டுக்கு.
வீட்டுக்கு வரணுமோ? கண்டிப்பா வரணுமோ? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. சரி. அவன் ஒரு பூ எடுத்து காத்துலையும் கண்ணுலையும் வாயிலையும் வச்சுக்கிட்டு இருக்கான். புரியுதா? புரியுதா? புரியுதையா? அதுக்கு முத்தம் கொடுக்கறதுக்கே நேரம் காணல. இப்படி எங்கே வந்து வாங்கிட்டு வந்து என்னத்தை கிழிக்க போறேன்? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. தேடி பார்க்கட்டுமா? கொஞ்சம் கண்ணை மூடி உட்காரு, ஒரே முடிவாக முடிச்சு கொண்டு வருவோம். அங்கிருந்து பிரித்து கொண்டு வந்து உன் இஷ்டப்படி வாழ வச்சா போதும்லாப்பா. இந்தா ஜெயிச்சுக்கா, நல்லா இருக்கு. கொண்டு வரேன். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. அதே திண்டுக்கல். அஞ்சல் அளித்து ஆட்கொள்ளும் நாள் என்னாலும். மீராபாய் கிருஷ்ணர் மேல பாடின பாட்டு தெரியுமா? நஞ்சினை உண்டவர் போல் நாளுக்கு நாள் மெலிந்து அஞ்சல் அளித்து என்னை ஆட்கொள்ளும் நாள் என்னாலோ. அதான் என்ன சொன்னாங்க, கிருஷ்ணா உன் மீது அன்பு வைத்து நீ வருவ வருவன்னு காத்திருந்தப்பா, நீ வரவே இல்லை. வாராத காரணத்தினால் நஞ்சினை உண்டவர் போல நாளுக்கு நாள் என் நெஞ்சமெல்லாம் மெலிந்து வேதனைப்படுதேன். என்னை அஞ்சல் அளித்து ஆட்கொள்ளும் நாள் என்னாலோ, எனக்கு நல்ல செய்தியை கொடுத்து உன்னை அடைய வைக்கிற நாள் என்னால்னு எனக்கு தெரியப்படுத்துறா ராஜா அப்படின்னு மீராபாய் யாரை கேட்டா? கிருஷ்ணரை கேட்டா. படிச்சு பார்த்துருக்கியா மீராபாய் கொண்ட அன்பு, கிருஷ்ணனின் அன்பு பற்றி? படிக்கல. அஞ்சல் துறையில் பணி செய்த மகன். இன்னும் ஒரு முறை கால் வேணும்பா.
வெயிலே இல்லாத காலத்தில் கிடைக்கும் நிழலால் பயனென்ன? வெயில் இல்லாத காலத்துல நிழல் இருந்து என்னடா பிரயோஜனம்? எல்லாமே நிழல் தானே. கெஞ்சி ஒதுங்கிய பொழுது வேண்டிய நீதி வந்தென்ன போயென்ன? நீதி கூண்டுல நிற்கும், தண்டனை அனுபவிக்கிறதுக்கு ரெடியா இருக்கு. அதுல ஒருத்தன் வந்து இவர் குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாம்னா அவனுக்கு தண்டனை, மரண தண்டனை கிடையாது. என்ன செய்யலாம்? வெளியாக்கிடலாம். அந்த நேரத்தில் உண்மையான நிரபராதி நெஞ்சம் குலுங்குது. இறைவா, அந்த உண்மையான சாட்சிக்காரனை கொண்டு வந்து நான் குற்றவாளி இல்லைன்னு சொல்லி எனக்கு நிரூபிக்கணும்ப்பா அப்படின்னு ஆண்டவங்கிட்ட கெஞ்சிதான். கடைசி வர சாட்சிக்காரன் என்ன செய்யலை, வரல. தண்டனை நிறைவேற்ற போறான். அப்போ கெஞ்சி ஒதுங்கிய பொழுது வேண்டிய நீதி ஒதுங்கிருச்சுன்னு வச்சுக்கிடுவோம். அந்த சாட்சி வந்தா என்ன, வராம போனா என்ன? உண்மையா இல்லையா? அத மாதிரி நீ நிரபராதின்னு சொன்னதுக்கு சாட்சி அங்க இல்லை. உண்மையா? யாரை வச்சு நிரபராதி நிரூபிக்கிறது? நான் கருப்பசாமி தான். அந்த நீதித்துறைக்குள்ள போய் நீ உண்மையானவங்கிறத ரெக்கார்டு மூலமா நிரூபிக்கணும். வேற வழியே இல்லை. காலில் வந்துட்டுவான். செய்யா பிழைக்கு தலையது வீழ்ந்தால் செய்தவன் கதி என்ன? குற்றமே செய்யல, குற்றம் செய்யாதவனுக்கு தலை விழுந்துருச்சுன்னா அப்ப செய்தவனுக்கு எவ்வளவு பெரிய தண்டனை என்னடா? அதனால 9 மாத கால அவகாசத்தில் உங்களுடைய வழக்கில் வெற்றி. நீங்க நிரபராதி என்னும் ஒரு செயலை கொண்டு வருவேன். ஆனா உங்களுக்கு மேலதிகாரியா இருக்கக்கூடியவன் உங்களுடைய தாக்கல்களை எல்லாம் கரெக்டா ரிசர்ச் பண்ணி உங்க மேல ஒரு புள்ளி மட்டும் வச்சிருக்கிறான். அதை வந்து எப்படி உடைக்கலாம்னு பார்த்தேன். அதுக்கு கொஞ்சம் என் கையை பாருப்பா, என்ன எழுதுப்பா, கொடுத்து ரெடி பண்ணியிருந்தேன். கால் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு அப்பா இந்தா, உனக்கு நல்லதாகவே எழுதியாச்சு, காப்பாத்திட்டேன், வெற்றி உண்டு. ஜெயிச்சு தரேன். என்னம்மா முதல்ல இந்த சீட்டை ரெடி பண்ணிக்கிடுவோம், அதை வாங்கி தரேன். கருப்பசாமிக்கு அதே திண்டுக்கல் என் உடல்நிலையும் காப்பாற்றணும், என் பிள்ளையினுடைய உள்ள நிறையவும் திருத்தணும்னு காட்டு வந்தவன். உனக்கு உடல்நிலை சரிதானே? என்ன செய்யுது? ஆரோக்கியமாக நடந்து வரைகிற. ரெண்டு பேரும் நடங்க, நிற்கிறவங்க யாரெல்லாம் ரெண்டு பேரும் நடங்க, யார் நோயாளின்னு பார்க்கட்டும். ரெண்டு பேரும் ஒன்று நடங்க. யார் தான் நோயாளி? இவர் தான் நோயாளி. கால் வந்துட்டு நீங்கள் நீர் எப்படியா என்கிட்ட வந்து உட்காரணும்னு நினச்சி பாரு, உட்காரலாம். உன்னுடைய உள்மனதை நான் பார்த்தேன். கீழே உட்கார முடியாதாப்பா? சரி கருப்பசாமி, எல்லாரையும் நம்பி வீண் போயிட்டேன். உன்னையத்தான் கடைசியா நம்பியிருக்கேன். என் மகனுக்கு வேலையும் வேணும், என் பொம்பளை பிள்ளையுடைய உள்ளம் திருந்தவும் செய்யணும். இந்த ரெண்டும் இல்லைன்னா இப்படி படுத்த மாதிரிக்கே என் உயிரை விட தயாரா இருக்கேன். அதனால நீ என்னை காப்பாத்தி தான் ஆகணும் அப்படின்னு நீ கேட்க வந்திருக்க. காரணம் சொல்லலாம். இவனை காப்பாற்றணும்னா உண்மையிலே செல்வ மக்களே சொல்லுங்க, காப்பாத்தணுமா வேண்டாமா? வெற்றி மாறக்கூடிய என் பிள்ளைக்கு.
புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, ராமச்சந்திர புதல்வ கருப்பசாமிக்கு, ஸ்ரீராமச்சந்திர புதல்வ கருப்பசாமிக்கு.
இந்தாடா, உன்னுடைய உயிருக்கும் ஆபத்தில்லை. உன் பெண்மகள் ஒன்னு இஷ்டப்பட்டு நல்ல மாப்பிள்ளையை சொல்லி கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன். மகனுக்கு வேலையும் தாரேன். இந்தா நிறைந்த செல்வமும் தாரேன். பணம் எதிர்பார்க்காத லட்சங்கள் உன்னை சேரும். வெற்றி அடைவாய். வாழ்க மகனே, வாழ்க. நல்ல வயிறார சாப்பிட்டு போப்பா. கருப்பசாமிக்கு திருவனந்தபுரம். கருப்பசாமிக்கு திருவனந்தபுரம் இல்லை, திருவனந்தபுரம்னு ஒரு ஊரை சொல்லி கூப்பிட்டேன். யாரெல்லாம் வந்திருக்கா?
அவன் ரெண்டு பேரும் வரமுன்னால.
ஒருத்தர் உட்காருவார், ஒருத்தர் உட்கார மாட்டார். ரெண்டு பேரும் உட்கார முடியுமா?
എന്നോട് ഇരിക്കാൻ പറ്റുമോ ചേട്ടാ?
நீங்கள் பணிக்காரர் தானே, பெந்துக்கள் இல்லல்லோ.
இருக்கான் பார்த்தீங்கன்னா இருக்காண்டா.
அப்படி நிக்கட்ட.
இருக்க முடியல, இருக்க வேண்டாம்.
അവിടെ ഉட்கார முடியாது. അവിടെ അടുത്ത് നിന്ന്, ഇച്ചിരൂടെ അടുത്ത് നിന്ന്.
பக்கத்தில் வா, இன்னும் கொஞ்சம் அங்கே தள்ளி. இந்த பேக்கெல்லாம் கிளவிமா, சுமையை இறக்கிறதுக்கு தானே இங்கே வந்திருக்கிய.
பேக்க கீழே வைங்க.
இன்னும் சுமந்துக்கிட்டே நின்னா எப்படி? கண்ணை முடிக்காங்க. காலை வந்துட்டு வரலாம்.
നിന്ന്.
ஆ ஓகே, வரலாம். ஒரு சிலர்கிட்ட பணம் கொடுத்து அந்த பணமெல்லாம் ஏமாந்து வேதனை அடைந்திருக்கும் தொழிலுக்காக. இன்னொரு இடத்துல உங்களுடைய கான்ட்ராக்ட் சம்பந்தமான தொழில் தடைப்பட்டு நின்றுருக்கு. சிலதை வந்து இதுவரை நீங்கள் சரியாக செய்து கொடுக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வந்திருக்கு. இந்த பிரச்சனைகள்லாம் நீக்கி தொழிலையும் உருவாக்கி இழந்த பணத்தையும் வாங்கி தந்தா போதுமா? ஒரு முறை கால் வந்துட்டோம்.
வரலாம், பக்கத்தில் வரணும். இப்போ இந்தாப்பா தொழிலை உருவாக்கி தரேன், பணத்தை வாங்கி தரேன், செய்து வருகிறேன். வெற்றி வாழ்க. கருப்பசாமி. ஆமாம், திருவனந்தபுரம் தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாருமா?
நீ போங்க போங்க, வழி விடுங்க, வராட்ட ஆள்.
ஜூஸ் கொடுமா. அது யாருமா? பிள்ளைய என்ன பிள்ளையை பற்றி கேட்கணும்? பையன் கால் வந்துட்டு. பையன் நல்ல பையன். பையன் எங்கே இருக்கான்? நல்ல பழக்கம் கையில் வச்சிருக்கானா? நல்ல பழக்கங்கள்லாம் கையில் வச்சிருக்கானா? நல்ல பழக்கம்.
നിങ്ങൾക്ക് പറഞ്ഞ് മനസ്സിലായോ? പിള്ളേരുടെ സ്വഭാവങ്ങളൊക്കെ നല്ല സ്വഭാവമാണെന്ന് ചോദിക്കുവോ?
நீங்கள் இவரே மலையாள அறிவியலோடு கால் வந்துட்டு. ரொம்ப லாங்குவேஜ் ப்ராப்ளம் தான், ரொம்ப பெரிய இல்லை, இன்னொன்று தெரியல. அப்படியே கொண்டு வந்து கோயில் அண்ணு கொண்டு வா, நிறைய கொண்டு வா. இந்தா, இந்த சிம்ம மாதத்தில் அவனுக்கு பணி சம்பந்தமான விஷயம் சக்சஸ் ஆகும். வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சுக்கணும். மகர மாதம் வர பொறுமையாக இருக்கணும், சரியா? இந்த மகளே ஐஸ்வர்யமாக இருப்பாய். அது அடுத்து கர்மசாமிக்கு காஞ்சிபுரம் கேளம்மா சின்ன பொண்ணு கேளு. உடனே கூப்பிட்டான். 3 முறை காலில் வந்துட்டு வரலாம். செல்ல ஆஃப் பண்ணி வச்சுக்காடா டேய்.
மாலை போடாத இல்லை, வெளியே வெயிட் பண்ணு.
காஞ்சிபுரம் மாலை போடல, நீங்கள் கனியை என்னமோ தானே கொடுக்க போறீங்க. உங்களை நான் கூப்பிட்டுருக்கவே மாட்டேறேன். வாசல்ல எங்க ஆதி காமாட்சி? ஆதி காமாட்சி எங்கடா இருக்கா?
காஞ்சிபுரம் காமாட்சி கோயில்.
நீங்கள் போய் கும்பிட்டீங்களா? அங்கே எதுவும் சொல்லிட்டு வந்தீங்களா?
கல்யாணம் முடிஞ்சுச்சுன்னா, நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சுச்சுன்னா ஏதாவது அர்ச்சனை பண்ணுற மாதிரி இருக்கும்.
குங்குமம் போனீங்களா? கல்யாணம் முடிஞ்சாச்சா? அர்ச்சனை பண்ணீங்களா? ஏழு
அர்ச்சனை பண்ணிட்டோம். வீட்டில் பூக்கிற பூவை கொண்டு செலுத்துகிற மாதிரி வேண்டிக்கிட்டோம்.
அதை ஏன்டா செய்யல? கால் வந்துட்டு வாங்க.
துக்க நிவாரணி காமாட்சி. என்னம்மா அப்படியா? ஒரு பக்கமா கேட்டு பார்ப்போம். என்னடா டாக்டர் யாரும் போய் பார்த்தீங்களா? என்ன சொன்னாங்க?
எல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு, ஒன் சைடு மட்டும் கொஞ்சம் உபாதையும் ஒரு புள்ளி அளவுக்கு சில குறை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ட்ரீட்மெண்ட் பின்னால இருந்தது உண்மைதானே. காலைல வந்துட்டு அப்படியா? ஒரு கேள்வி கேட்போம், அவன் என்ன சொல்றான்னு பார்ப்போம். இல்லை, ஆம்பளை பிள்ளை கூடுன்னு உத்தரவாயிடுதுடா. என்ன பேர் வைப்ப?
வடிவேலுன்னு சொன்னீங்க, வடிவேலுன்னு சொன்னீங்க.
ஆ, வடிவேலனே வச்சிருவியா? அதுல எந்த மாற்றமும் கிடையாது. பக்கத்துல வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. இந்த கனியை நீ சாப்பிட்றணும். வடிவேலன் உதித்தாச்சு, வெற்றி உண்டு. அப்படி அந்த குழந்தை பிறந்த உடனே சாமி மலையில ஒரு வேல் எடுத்து வைக்கணும்.
சுவாமி முருகன் கோயில்.
முருகன் கோயிலில் எனக்கு ஒரு அருவா அடிச்சு தந்துடணும்.
நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
நல்லா நடந்துதான், சந்தோஷமா நடக்கும். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லையே. கண்ணை முடிப்போம். அம்மா பராசக்தி, இந்த கடன் போயாச்சு போ.
முக்கியமானது ஒன்றே ஒன்று, என்னோட குலதெய்வமே யாருன்னு தெரியாது. ஒரு வருஷமாக தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் தான் குலதெய்வம்னு எங்களுக்கு சொன்னாங்க. இருந்த இடத்தையும் சொன்னாங்க, தேடி கண்டுபிடிச்சோம்.
அதையே நினைச்சு கும்பிடுறா, என் நெஞ்சம் குளிந்துரும். போயிட்டு வாங்க.
வீட்டில் ஒரு கோயில் கட்டி கும்பிடணும், அதுக்கு ஒரு அருள் வேணும்.
சரி, முதல்ல பிள்ளைய பிறக்கட்டும், ஆனந்தமா செய்வோம்.
சரி.
பிள்ளை பிறந்து 3 வயசுக்குள் அதை செஞ்சிருவோம். நம்ம
ஆன் பண்ணிடலாம்.
குழந்தை பற்றியும் கேட்க வந்தார். கால்
நீங்கள் ஒரு ஆள் சொல்லுங்க சொல்லுங்க, நானும் கூட சொல்லுவேன். அது இருக்க முடியாது. காலை மடக்கி விட்டா இருக்க முடியல, இழுத்துக்கிட்டு போயிருக்கு கால்.
போட்டோம், அவர் தானே போனோம்.
இன்னொருத்தர கால் வந்துட்டு வா. தம்பி உட்கார்ந்தா வேப்பா,
ஆல் ப்ரௌடா இருக்கு. ஆல்
நீ உட்கார்ந்து இருக்க.
ஹவுஸ்ஃபுல்.
ஐயனே நீரே முக்கண்ணன் முதல்வனாக. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
அரோகரா. ரெண்டு எழுதல.
நடக்காது.
ஃபோனில் எடுங்க.
கண்ணை உட்கார் பார்ப்போம்.
என்ன அனுப்பிட்டான் செல்லு.
ஒரு ஃபோனில் எடுத்து எனக்கு அனுப்புவாங்க.
பேசல.
எப்போ செல்லு வச்சுக்கிறேன். ஆள் எனக்கு ஒரு வீடியோ அனுப்பிடுங்க.
எடுத்துருங்க.
கால் வந்துட்டு வரலாம்.
செல்லு எடுத்துருங்க.
எடுத்துருங்க எடுத்துருங்க. நான் கொஞ்சம் அந்த சைடு
கூட ஒன்று இடம்.
அங்கே கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோங்க. பின்னாடி கேமரா இருக்கு, தட்டி விட்டுறாதீங்க.
இரவில் படுத்திருக்கும் பொழுது தன்னுடைய உடல்ல ஒரு சக்தி ஒட்டுவதை நீ காண்கிறாய். தன் பக்கத்திலேயே அது படுத்திருப்பதாகவும் உணர்கிறாய். அது மட்டும் இல்லாம எழுந்திருக்கும் பொழுது உன்னை அமுக்கி பிடித்து சரியாக எந்திரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. சில நேரத்துல இது ரெண்டுக்கும் காரணம் இதுவரை கண்டுபிடிக்க முடியல. அது என்னது? கால் வந்துவா. அது என்னது? அதுதான் ஒரு ஆவி. அதை இப்பொழுதே இந்த உடம்பை விட்டு வெளியேற்றி செம்மையாக்கி தந்தா போதுங்களா?
சாமி, அது யாருடைய ஆவி?
கட்டாயம் தெரியணுமா?
ஆமா.
இந்த அப்படி இல்லை. தற்கொலை பண்ணது யாரு?
யாரு?
அந்த வீட்டு பக்கத்துல,
ஆனா கட்டிட்டு வந்த ஊர்லயா அங்க பிறந்த ஊர்லயா?
பிறந்த ஊர்ல. கால் வந்துடுவான். கருப்பசாமிக்கு பக்கத்துல வரலாம். இனிமேல் அந்த சக்தி உன்னை தொடாது. இன்னையிலிருந்து நீக்கிட்டேன், வெற்றி உண்டு. கொஞ்ச நேரம் முடிச்சு கண்ணை முடிக்க அப்படி நெல். சரி,
உயிருக்குலாம் தாப்பு வராது.
எந்த ஆபத்தும் இல்லை, நிம்மதியா உட்காரு. அதே கடலூர் எல்லை கடன்கள் பற்றியும் தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றியும் கேட்க வந்தது. கண்ணுக்கு நீ ஒரு பொண்ணு, ஏதேதோ வச்ச மண்ணு. இன்னும் ஒரு தடவை காலம் விட்டு வரலாம். உன்னடியோ சோறு உன்னடியோ உட்கார். 3 ஆண்டுகளாக தொழிலெல்லாம் உட்பட்டு இருந்தாலும் கொஞ்சம் பொருள் கடன்களும் பண நஷ்டமும் மனவேதனை நடந்துகிட்டு. மகனுடைய வாழ்க்கைக்கு நிலையான தொழிலை காட்டி புனிதமான ஒரு கல்யாணத்தை நடத்தி வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம்.
வரலாம். இந்த தை மாதத்துக்குள்ள திருமணம் நடந்துடும். நல்ல பெண்ணா கொண்டு வந்து சேர்க்கிறேன். நிலையான தொழில் நீங்க இருக்க இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துல கிடைக்கும். அது அரசாங்க வேலையா இருக்குமா அப்படின்னு கேட்டேன். ஒரு எக்ஸாம் மூலமாக அரசு வேலை உனக்கு கிடைக்கும். அதுவரை ஒரு வருமானத்துக்குரிய வழியை உருவாக்கி தரேன். இந்தா ஜெயிச்சுக்கா, நல்லா இருக்கும். வா மகனே, வெற்றி அடைவோம். வா.
கும்பிட்டு ஊர் போயிட்டேன்.
நிப்பாட்டிக்கிடுவோம். போயிட்டு வா. அதே கடலூர் எல்லை பண நஷ்டம் பிள்ளையை பத்தி கேட்க வந்தது. என்னடா கண்ணா, ஏ என்ன? அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா. அங்காளம்மா எங்க இருக்கா? நீங்க போய் கும்பிடுவீங்களா அவளை? வந்து நிக்கிறாள் அவங்க முன்னால. இன்னொரு தடவை கால் விட்டுவாங்க. அப்படியா கேட்டுருவோம். 3 ஆண்டு காலங்களாக நம்முடைய வருமானங்கள் வேட்கை குறைவாகி இப்பொழுது கடன்களும் உறவினர்களுக்குள்ள பகையும் பிரச்சனையும் வந்திருக்கு. இதனால மாந்திரிகம் எதுவும் செய்து குழப்பம் நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு சில குழப்பமும், குடும்பத்துக்குள்ள வணங்கக்கூடிய தெய்வம் உள்ளுக்கு வரல, எந்த அறிகுறியும் நமக்கு காட்டல அப்படிங்கிற ஒரு மனக்குறையும், ஒரு பிள்ளை வாழ்க்கையினுடைய பிரிவு பிரச்சனையும் உங்களை வேதனைப்படுத்துது. உண்மை இல்லையாப்பா? கால் வந்துட்டாங்க. இதையெல்லாம் சீராக்கி உங்களை ஆனந்தமா வாழ வச்சிருந்தா போதுமா? வேற என்ன வேணும்? ஒரு கேள்வி இருக்க பெரிய மனுஷா, என்ன வேணும்?
என் பிள்ளைக்கு அந்த பொண்ணை பிரிச்சு விட்டுருங்க. என் பிள்ளை நினைச்ச மாதிரி வாழ்க்கை இருக்குது.
ஐயா, பிரிக்கக்கூடாதுன்னு எண்ணம். தாய் நம்ம பிள்ளைக்காகவே நான் இருப்பான். ஆனால் பிரியக்கூடாது எண்ணம். இப்போ
அவன் வேற பொண்ணை யாராவது விரும்புறானா அதை முடிச்சு
3 வருஷமா அவங்க போய் பொண்ணு நம்ம பொள்ளாச்சின்னு காலில் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குற வர மாட்டேன்றாங்க.
நிம்மதி இருக்க. தண்ணி சம்பாதிச்சா கூட தெம்பு இல்லை சாமி எங்களுக்கு.
அவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க.
தெம்புல அவனுக்கு தெம்பு இருக்குல்ல, வச்சுட்டு போறான்.
அவனுக்கு தெம்பு இருக்குது. அவன் தான் வேணான்றான், என்னை போட்டு சித்திரவதை பண்றான்.
அதுதான் அவங்க வரமாட்டேன்றாங்க.
இப்ப என்னடா செய்யணும்? கொஞ்சம் கண்ணை முடுங்க, நான் போய் இறங்கட்டும்.
அவங்க இடத்துல பண்ணி
ஐப்பசி மாதத்துக்குள்ள எல்லாம் தெளிவாகி வெற்றியாக்கி தாரேன். தீய இடத்திலிருந்து பிரிந்து தெய்வீகமான இடத்துக்கு வருவான்.
இன்னொரு பிள்ளைக்கு ஒரு பொண்ணு நினச்சின்னு
இன்னைக்கு உத்தரவு இவ்வளவுதான் மகளே. அடுத்து அந்த பிள்ளையை பற்றி பேசலாம். சந்தோஷமா இருங்க, வயிறார சாப்பிடுவோம். கடலூர் பகுதி குடும்பத்துடன் வந்து கும்பிடுங்கள் மக்களே. ஏய் ஓட்டப்பிள்ளைக்கு வாடி, உங்க தாத்துட்ட வா, வாங்க வாங்க வா, தின்னு, நல்லா தின்னு, நல்லா தின்னு. அமுட்டி பிள்ளைய பாரு. வா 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 வா. எத்தனை படிக்க? உட்கார். என்னப்பா வேணும் உங்களுக்கு? காலில் வந்துட்டு வாங்கடா. ஒரே ஒரு விஷயத்த சொல்லுதேன். என்னத்தை வித்துட்டு துட்டு எடுக்கிறியான் கேட்டு பார்ப்போம். பே பே பே. எதையாவது விலை கொடுத்து பேசி அதுக்கு முழு பணம் வராமல் வேதனைப்பட்டு கொண்டிருப்பீர்கள். உண்மையா என்ன மக்களே? அதையும் வாங்கி தாரேன், கடனையும் தீர்த்து தாரேன். வேற என்ன வேணும் உங்களுக்கு? இப்போ தொழில் இருக்கிற தொழிலை பார்க்கறதுக்கு ஒரு பக்கத்து கால் கையெல்லாம் வலிக்கடா, அதுல இருந்து வேதனையை நீக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வாங்க. கருப்பசாமிக்கு வாப்பா, பக்கத்துல வா. லாட்டரி சீட்டு மேல ஒரு ஆசை இருக்கு. கண்ணை முடிக்காடா, என்னைய மட்டும் நினைச்சுக்கா. பிரகாஷ் நமோ நமோ. இந்தா பணம் தந்திருக்கேன். எந்த வழியிலையோ பணம் கிடைக்கும். கடனை தீர்த்து தரேன். அப்படி நான் தரேன், நல்லா இருக்கும். அந்த குடிப்பிள்ளைங்கடா இப்பயே உள்ள மணி எத்தனைம்மா?